பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து butter எடுக்க போகிறோம். பாலாடை சேர்ந்ததெல்லாம் எடுத்து வச்சு ஃப்ரீசரில் இருந்துச்சு, அதனால் கட்டியாக இருக்குது. நான் தட்டி எடுக்க போகிறேன், பார்த்துக்கோங்க. பாத்திரத்தில் தட்டிக்கோங்க, அப்போ தான் தெரிச்சாலும் வெளியே போகாது, உள்ளே நிற்கும், நல்லா தெறிக்கும், பார்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி மத்து தான் எடுத்திருக்கேன், மிக்சியில் போடல. மத்து வச்சு கடைஞ்சிட்டே இருந்தால் போதும். மத்து வச்சு நல்லா கடைஞ்சிட்டே இருக்கணும். அதுவே தண்ணி தனியாக மோர், அதாவது butter milk தனியாக butter தனியாக திரண்டு வரும். அது வரைக்கும் நம்ம கடைஞ்சிட்டே இருக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கட்டியானோடனே இது வந்து இது butter கிடையாது. இனிதான் தண்ணி தனியாக butter தனியாக பிரிஞ்சு வரும். இது பட்டர்னு சொல்லிட்டு நம்ம இது பண்ணிடக்கூடாது. நல்லா கொஞ்ச நேரம் எடுக்கும். நல்லா மற்ற வச்சு கடைஞ்சிட்டே இருந்தோன்னா butter சூப்பராக கிடைக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் அந்த butter milk தனியாக வர தொடங்கியிருக்கு. இதுதான் butter தனியாக, இந்த பாருங்கள் தண்ணி விட தொடங்கியிருக்கு. இனிதான் butter தனியாக அந்த பால் தனியாக அழகாக பிரிஞ்சு வரும். Butter ready ஆகும்போது எவ்வளோ தண்ணி வந்துருக்கு பார்த்தீங்களா? இதுதான் butter milk. நான் தண்ணியே விடாமல், ஐஸ் தண்ணி எதுவுமே விடாமல் வச்சுருக்கேன். Butter ரெடியாகி வந்துட்டு இனி எடுத்து கழுவி எடுத்து வச்சிட வேண்டியது. Butter ரெடியாகி வந்துட்டு பாருங்கள். இனி ரெண்டு தண்ணி கழுவி எடுத்துட வேண்டியது. அந்த பால் எல்லாமே கீழே விழுந்துடும். தண்ணியில் கழுவுறது போட வேண்டியது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி நல்லா வடித்து நல்லா ஐஸ் வாட்டரில் போடணும். ஐஸ் வாட்டரில் போட்டு இன்னொரு தண்ணி கழுவியாச்சுன்னா எடுத்து பாக்ஸில் வச்சிட வேண்டியது. முடிஞ்சு ப்ராசஸ். எல்லா தண்ணியும் கழுவி ஒரு பாக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. பாக்ஸோ பவுலோ உங்கள் விருப்பம் வச்சுக்கோங்க. அதில் எடுத்து ஃப்ரீசரில் வச்சாச்சுன்னா நாளைக்கு நமக்கு கட்டியாக நமக்கு என்ன ஷேப் வேணுமோ, எந்த பாத்திரத்தில் வைக்கிறீங்களோ அந்த பாத்திரத்தில் நீங்கள் ஷேப் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியாக வீட்டிலையே butter ரெடி பண்ணிடலாம். பசும்பாலில் நம்ம காய்க்கும் போது பாலாடை வரும். சிலர் ஃப்ரிட்ஜில் வச்சு பாலாடை எடுப்பாங்க. நான் வந்து வெளியில் வச்சு தான் பாலாடை எடுப்பேன். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இவ்வளோ தான் கிடச்சிருக்கு. இனி இந்த பாத்திரத்தை எல்லாம் எப்படி அந்த நெய் இதெல்லாம் நீக்கலான்றதை பார்க்கலாம். Butter milk கிடச்சிருக்கு. தண்ணியை சூடாக்கிட்டு சூடு தண்ணியில் கழுவி விட்டிங்கன்னா எல்லாம் நீட்டாக போயிடும். இங்கே பாருங்கள், எல்லா இதுவும் எந்த பிசுகுமே விட்டாமல் அழகாக சுடு தண்ணியில் எல்லாமே வந்துடும். நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.